வணக்கம். இன்றொரு கவிதை. இன்று அதிகாலை வழக்கமாக கேட்கும் பறவைகளின் ஒலி இல்லை, வண்டுகளின் ரீங்காரம் மட்டுமே. ஏனென்று பார்த்தபொழுது என் காதலியைச் சுற்றி வண்டுகளின் எண்ணிக்கை எண்ணிலடங்கவில்லை. என் காதலியைச் சுற்றி வண்டுகளின் எண்ணிக்கை எண்ணிலடங்கவில்லை. காரணம், இன்று என் காதலியின் பிறந்த நாள். காரணம், இன்று என் காதலியின் பிறந்த நாள். என் காதலியிடம் காதலைச் சொல்ல இந்த அணிவகுப்பான். இந்த வண்டுகளின் எண்ணிலடங்காத வருகை என் காதலியிடம் காதலைச் சொல்லதான் இந்த அணிவகுப்பான். கவிதையே தாரை வார்த்து கொடுத்த பார்வோற்றும் ரதியவள் என் மேல் காதல் கொண்டவள். இது வண்டினங்களுக்கு தெரியவில்லை. என் காதலியிடம் காதலைச் சொல்ல வந்த இந்த அணிவகுப்பான். கவிதையே தாரை வார்த்து கொடுத்த பார்போற்றும் ரதியவள் என்மேல் காதல் கொண்டவள். இது இந்த வண்டினங்களுக்கு தெரியவே இல்லை. நன்றி.